மும்முரமாக நடக்கும் மாநாட்டு பணிகள், தளபதிகளை அழைத்து கட்டளையிட்ட தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினரையும் கடந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது எப்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடு நடக்கும். ஏனென்றால் பலரோட கட்சி மாநாடு மாநாடா இருக்காது, ஏதோ ஒரு கூட்டம் கூடி கலைஞ்சதா இருக்கும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தக்கூடிய மாநாடு தான் ஒரு அர்த்தம் உள்ளதாக, ஆக்கப்பூர்வமாக புரட்சியை விதைக்கக்கூடிய மாநாடாக இருக்கும். அப்படியாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கடந்த கால மாநாடுகள் இருக்கு. பாமக மாநாடுகள் நடத்தி வென்றது என்பது பல. பாட்டாளி மக்கள் கட்சி பல இடஒதுக்கீட்டுகளுக்காக போராட்டம் நடத்தி மாநாடுகளை நடத்தி அதில் வெற்றி கண்டிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மகளிரின் உரிமைகளுக்காக மாநாடு நடத்தி அதிலையும் வெற்றி கண்டிருக்கிறாங்க. மதுவிற்கு எதிராக மாநாடு நடத்தி அதிலையும் பல வெற்றிகளை கண்டிருக்கிறாங்க. அதனுடைய நீட்சியாக தொடர்ச்சியாக இப்பொழுது வாழ்விழந்து வாழ்வுரிமை அற்று விவசாயிகளுடைய நிலைமை கேள்விக்குறியாகக்கூடிய சூழ்நிலையில பல அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகளின் வாழ்வுரிமையை மீட்டெடுக்கக்கூடிய பெரும் பணியோடு தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கம் சார்பாக டிசம்பர் 21ஆம் தேதி திருவண்ணாமலையில் மாபெரும் மாநாடு நடக்கவிருக்கு. இந்த மாநாட்டிற்கான ஆரம்ப வேலைகளை தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தினுடைய மாநில தலைவர் திரு கோ ஆலமணி ஐயா அவர்களும், மாநில செயலாளர் அண்ணன் வேலுச்சாமி அவர்களும் மாநிலம் முழுக்க பயணம் மேற்கொண்டு அதற்கான ஆரம்ப வேலைகளை செய்து வந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், விவசாயிகளின் பாதுகாவலர், மண்ணுரிமை போராளி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய தளபதிகளை, இன்னாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களை, மாநில மாவட்ட நிர்வாகிகளை, மாவட்ட செயலாளர்களை அழைத்து தன்னுடைய இல்லத்துல அவசர ஆலோசனை நடத்தி அவர்களுக்கு சில கட்டளைகளை இட்டு அனுப்பியிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடு நடந்து முடிந்தால் அதில் வெற்றி கண்டதாக வரலாறு இருக்கணும். அந்த வரலாற்றில் எந்த இடத்தில் நாம் இருந்தோம் என்பது இடம்பெற வேண்டும். அந்த வகையில் டிசம்பர் 21 திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய மாநாட்டுல சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் திரண்டு ஆளும் திமுக அரசிற்கு, விவசாயிகளின் விரோத போக்கிற்கு கண்டனங்களை தெரிவித்து அவர்களை விவசாயிகளின் பக்கம் கவனம் இருத்து சோறு போடக்கூடிய விவசாயிகளையும் சிந்தையில் ஏற்றி விவசாயிகளுடைய பல அம்ச கோரிக்கைகளை வென்றெடுக்கக்கூடிய பெரும்பணியோடு நாம் பணியாற்ற வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறாரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
மாவட்ட செயலாளர்கள் இதற்கான ஆயத்த பணிகளை முன்பே தொடங்கிட்டாங்க. இப்பொழுதும் அது வேகம் எடுத்திருக்கும். தலைவரை கண்டு வந்த பின்பாக ஒரு புதிய எனர்ஜி இருக்கும். அண்ணனை பார்த்துட்டாலே ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி, ஒரு ஒரு புதிய சக்தியோடு பயணிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி அண்ணனை பார்த்து திரும்பிய அவர்கள் நிச்சயமாக புதிய உத்வேகத்தோடு புதிய வேகத்தோடு மாவட்டம் முழுக்க மக்களை சந்தித்து மாநாட்டிற்கான ஆயத்த வேலைகளை தொடங்குவாங்க. இந்த மாநாடு என்பது சரியான தருணத்தில் சரியான நேரத்தில் நடப்பதாக பல விவசாய சங்கங்களும் கூட தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இப்போதைய சூழ்நிலை அதே மாதிரி இருக்கு. கார்பரேட் கம்பெனிகள் எப்படி இதையெல்லாம் காங்கிரீட் காடுகளாக, தமிழ்நாட்டை காங்கிரீட் காடுகளாக மாற்றலாம் என்ற ஒரு குரோத போக்கில் இருக்கிறாங்க. அதை கடந்து விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் இல்லை, இன்சூரன்ஸ் பணம் வர்றதில்லை, அவர்களுக்கு நீராதாரம் இல்லை, வறட்சி நிவாரணம் இல்லை, இடுபொருள்கள் உரிய இடுபொருள்கள் கிடைக்கிறது கிடையாது. இத்தனை குறைபாடுகள் இருக்கு. வேளாண்மை துறையிடமிருந்து எந்த ஒரு நன்மையுமே விவசாயிகளிடம் வந்து சேர்றது கிடையாது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில விவசாயிகளின் வலி அறிந்து வேதனை அறிந்து இந்த மாநாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துது. அப்ப இந்த மாநாட்டுல நம்மளுடைய பங்களிப்பு என்னவா இருக்கணும்? ஏன்னா எல்லாருமே விவசாயிகளுடைய பிள்ளைகள், எல்லாருமே சோறு தான் சாப்பிட்றாங்க. அப்ப நாமும் ஏதோ ஆகாயத்துல பிறந்தவர்கள் இல்லை, நாமளும் நம்ம முன்னோர்களும் விவசாயத்தை தொழிலாக இல்லை, விவசாயத்தை சேவையாக செய்து இன்றும் வேளாண்மை தொழிலை கைவிடாதவர்களாக நாம் இருக்கின்ற போது பச்சை துண்டணிந்து பெரும்படையாக நாம் விவசாயத்தை மீட்டெடுக்கக்கூடிய பெரும் பணியில நடக்கலாம். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த ஓராண்டு காலத்திற்கு முன்பாகத்தான் சோழர் பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் நடைப்பயணம்லாம் மேற்கொண்டிருந்தாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சதான், எல்லாரும் அறிஞ்சிருப்போம். பாலாறை மீட்டெடுப்பதற்காக, தாமிரபரணியை மீட்டெடுப்பதற்காக, கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக, NLC-இடமிருந்து நிலத்தை பாதுகாப்பதற்காக, பரந்தூர் விமான நிலையத்திலிருந்து அந்த கிராமத்தை பாதுகாப்பதற்காக சிப்காட்டுகளை எதிர்த்து எத்தனையோ போராட்டங்களை பாமக நடத்தி விவசாயிகளை கடவுளாக கருதக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படியான ஒரு இயக்கம் ஒரு மாநாடு நடத்துதுன்னா அந்த மாநாடு வெற்றி மாநாடாக இருக்கும். அதில் நம்முடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும். நாம் பெருந்திரளாக, ஏதோ தனியா போனோம் தனியா வந்தோம் இல்லாம பெருந்திரளாக ஒன்றோடு ஒன்றுபட்டு இந்த மாநாட்டில் பங்கு பெறுவோம். நன்றி.